வா இங்க. என்னாச்சு? என்னாச்சு? ஏன் அழுவுறீங்க?
அக்கா, 4 நாளா நான் ஏதோ சாப்பிடலக்கா, பசிக்குதுக்கா.
உண்மையா சாப்பிடலையா?
இல்லக்கா, சாப்பிடல. எங்க அம்மா கிட்ட காசு இல்லக்கா.
சரி, ஸ்கூலுக்கு போறியா?
இல்லக்கா.
ஏன் போக மாட்ற ஸ்கூலுக்கு?
காசு இல்லக்கா.
ஓ அப்படியா? ஓ சரி, உனக்கு யாரை பிடிக்கும்? எந்த ஆக்டர் பிடிக்கும் உனக்கு?
எனக்கு சூர்யா அங்கிளை ரொம்ப பிடிக்கும்.
சூர்யா அங்கிள ரொம்ப பிடிக்குமா? சூர்யா அங்கிள் உங்களுக்காக ஒரு பெரிய ஸ்கூல் ஓபன் பண்ணிருக்காங்க, பெரிய ஸ்கூல். அங்க சேர்த்து விடுற, நீ படிக்கிறியா?
ம், சரிக்கா.
நீங்க நல்லா படிக்கணும், ஓகே?
ம்.
இப்போ இதை வச்சுக்கோ. ம், போய் சாப்பிடு.
ம், சரிக்கா.
ம்,
<laughs> ஒரு வழியா கண்டுபிடிச்சிட்டேன். ஹாய் லாரா, எப்படி இருக்கீங்க? என்ன லாரா, நான் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். இப்படி பதிலே சொல்லாம இருந்தா எப்படி? கமான் லாரா, ப்ளீஸ் வண்டியில இருங்க, வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
வாங்கடி போலாம்,
ஏ லாரா, பாவண்டி, பார்க்க ஜென்டில்மேன் மாதிரி இருக்காரு. பேசுடி.
நேரம் ஆயிடுச்சு, வாங்கடி போலாம்.
உனக்கு பிடிக்கலன்னா நீயே டைரக்டா சொல்லிடு.
Okay Guna, I am not interested in acting. I am sorry to say this, we are done.
Okay Lara.
Good bye. வாங்கடி போலாம், let's go.
Lara, உன்னை பற்றி நல்லா தெரியும். இல்லாத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிற. ஒரு வேளை இதுவும் அந்த மாதிரி இருக்குமோன்னு தோணுது.
லாரா, நாங்க அவங்கள இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். அவங்க ஒன்றும் தப்பான ஆள் மாதிரி தெரியல. அப்புறம் உன் இஷ்டம்.
லாரா, Lara
என்னமோடி, நாம சொல்றத சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் அவ இஷ்டம்.
please Lara, short film விடுங்க. அப்ப நம்ம நட்பு அவ்வளவுதானா?
We are done, that's it.
ச்சே.
வீடு வந்துருச்சா?
என்ன மாமா அது?
ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் ஜாஸ்தி சாப்பிட்டாரு, வேற ஒன்றும் இல்லை. மாமா கொஞ்சம் ஸ்டெடியாக நில்லுங்க.
ஏன்பா இப்படி குடிச்சிட்டு உங்களை அழிச்சுக்கிறீங்க?
அம்மா இங்கே வாமா. ஆமா, என் மேலே கோச்சிக்காதம்மா, என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. உங்க அம்மா போன இடத்துக்கு நானும் போகணும், அதனால தான் டெய்லி நானும் குடிக்கிறேன்.
அப்போ என்னை பத்தி உங்களுக்கு கவலையே இல்லையா? அப்பா அம்மா இல்லாம நான் தனியா வாழணுமா? அதான் உங்க ஆசையா?
அப்படிலாம் ஒன்று நான் விட மாட்டேம்மா. எனக்கு இருக்கிற சொத்து சுகம் எல்லாம் உனக்குதான். உன்னை கட்டிக்க போறவன் உன்னை மகாராணி மாதிரி வச்சு காப்பாற்றணும்.
மாமா வெண்ணெய் கையில் வச்சுட்டு நெய் கலரியா?
எப்போ அவன் கிடைக்கிறானோ அவன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கட்டை வேகும்.
மாமா, என்ன மாமா இது?
சரி மாமா, உள்ள குடும்பம் படுக்க போய் நான் காலைல பேசிக்கலாம். மாமா மேலே இருக்க, எது ஹெல்ப் பண்ணால் கூப்பிடு.
ஓகேப்பா, வாங்க. ம்,
பார்த்து மாமா, பார்த்து
பாத்துப்பா.
பார்த்து. கதை கதை நான் சாத்திக்கிறேன். சொல்லுங்க மாமா.
மாப்பிள்ள, அன்னைக்கு பார்த்தோம் அந்த சாஃப்ட்வேர் மாப்பிள்ள, அவங்க பொண்ணு வீடு பார்க்கறதுக்கு என்னைக்கு வராங்கன்னு ஏதாவது தகவல் சொல்லி அனுப்பிச்சாங்களா?
ஆ,
காஃபி எடுத்துக்கோங்க
நாளைக்கு நேரில் வரேன்னு சொல்லியிருக்காங்க மாமா.
மாமா. காஃபி.
ஆ, தேங்க்யூடா செல்லம்.
ஆஹா, காஃபினா லாரா காஃபி தான் சூப்பரா இருக்குமா.
ம். மாமா, காஃபி போட்டது நான் போடல, வேலைக்காரி தான்.
மாமா
லாரா, இங்க வாமா, இங்க வா வாமா.
போமா, அப்பா கூப்பிட்றாருல.
அப்பா மேல கோவமா? என் மேல அப்படி என்னடா கோபம்?
நீங்க எப்போ இந்த பாலாப்பன குடி நிறுத்துறீங்களோ அப்பதான் உங்ககிட்ட நான் பேசுவேன்.
நான் என்ன விரும்பியாம குடிக்கிறேன்? உங்க அம்மாவை நினைச்சு குடிக்கிறேம்மா.
ஆனா ஊனா இதை சொல்லி என் வாயை மூடி அடைச்சிடுறீங்க. Please dad.
சரிம்மா, நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, நான் குடிக்கிறத நிறுத்திடுறேன்.
Dad, marriages are made in heaven.
ஓகேடா. உன் படிப்பெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
நல்லா போயிட்டு இருக்கு.
சரிம்மா, இதை பார், நான் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறதை நிறுத்திக்கிறேனே.
ம்
சந்தோஷம் தானே? ஓகேவா? சந்தோஷம் தானே? சரிம்மா, பாய் பாய், நீ புறப்படு.
ம்.
அப்புறம் என்னம்மா, அப்பாவும் பொண்ணும் சமாதானம் ஆயிட்டீங்க. டேய், குடிச்சது போதும், கிளாஸை கொடுங்கடா, எல்லாத்தையும் கொடுங்கடா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
சரி மாப்பிள்ள, நான் முக்கியமான வேலையாக கொஞ்சம் வெளியில் போகிறேன்.
ஆ
பொண்ணு போயிட்டால பாத்தியா மாப்பிள்ள, என் பொண்ணு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறேன்.
சரிங்க மாமா. விடுங்க மாமா, சின்ன புள்ள ஏதோ விவரம் இல்லாமல் பேசுது. மருமக நான் பார்த்துக்கிறேன்.
இல்லை மாப்பிள்ள, அவள் வளர்ந்துட்டா, அவளை யார் கையிலாவது பிடிச்சி கொடுக்கணும். அப்போ தான் நான் சந்தோஷமாக இருப்பேன்.
மாப்பிள்ளைய கையில் வச்சுக்கிட்டு ஒன்றும் இல்லை மாமா, ஒன்றும் இல்லை.
என்ன மாப்பிள்ள யோசிக்கிறீங்க? சரி மாப்பிள்ள, ஊட்டியில் வாட்ச்மேன்ட்ட பேச சொன்னேனே, பேசுனீங்களா?
ஆ பேசியாச்சு மாமா. லாராக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அவளுக்கு அங்கே தான் சாந்தி முகூர்த்தம்.
மாப்பிள்ள, டைம் ஆயிடுச்சு, எனக்கு வெளியில் வேலை இருக்கு, நான் புறப்படுறேன்.
என்ன மாமா டைம் ஆயிடுச்சா? ஆ ஆ சரிங்க மாமா.
சரிங்க. ஆ Okay sir, okay.
தம்பிங்களா வரேன்.
ம் ம் ஆ
என்ன மச்சான், உன் மாமனார் என்ன சொல்கிறாரு?
விடு மச்சான், என்னைக்கா இருந்தாலும் நமக்கு தானே கிடைக்க போகுது. ஆமாம், நான் உன்கிட்ட ஒரு மேட்ரு ஒன்று சொன்னேனே, அது என்னாச்சு?
ஆ ஆடா, அது ஒரு விடோ மாப்பிள. ஆனால் அவ பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கா. ஆ
ஓ, what a beauty. அப்புறம் என்ன, அம்மாவை விட்டு பொண்ணை தூக்கிடு.
போடா போடா, நிறுத்துறா நிறுத்துறா.
யாரா நீங்களா? ஏய், யார் நாய்ங்களா நீங்க? விடுங்க, ஹெல்ப் மீ, விடுங்கடா நாய்ங்களா, என்ன விடு.
ஏய், ஏத்துறா அவளை. ஏய், ஆடு
யார் விடு, என்ன விடுங்கப்பா, விடுங்க.
கத்தாதடி.
பைத்தியம், அவனை கண்டுக்கவே கண்டுக்காத சரியா? மகேஷ், நாளைக்கும் இதே இடத்துக்கு வந்துரு சரியா?
Okay
Bye Mahesh.
okay, bye Lara. Lara, ஒரு செல்ஃபி.
ம்,
Thank you.
வரேன்.
ம்.
லாரா, நான் சொல்றத கேளு லாரா.
லாரா, உன்னை பற்றி நல்லா தெரியும். இல்லாத ஒரு விஷயத்த நடந்த மாதிரி இமேஜின் பண்ணிக்கிற. ஒரு வேளை இதுவும் அந்த மாதிரி இருக்குமோன்னு தோணுது.
நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமோ? மனுஷா பார்த்த உடனே குணாவை ஜட்ஜ் பண்ணிட்டா.
அவங்க ஒன்றும் தப்பான ஆள் மாதிரி தெரியல. அப்புறம் உன் இஷ்டம்.
மோனிகா சொல்றதை வச்சு பார்த்தா அதெல்லாம் பிரம்ம மாதிரி தான் இருக்கு.
நீங்க ரெண்டு பேரும் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸாமே.
ஆமா மேடம்.
ஆனா உங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு நல்லா நீடிக்கணும்.
I think நம்ம தான் அவசரப்பட்டு பேசிட்டோம். அழு பார்க்கலாம் சிரி பார்க்கலான்னு எனக்கு நடிப்பு தான் சொல்லி கொடுத்தான். சி, பெண் புத்தி பின் புத்தி தான். I am example for that. ஒரு மெசேஜ் தட்டி பார்ப்போம்.
என்னக்கா நீ சாப்பிடலையா?
ஆ, நான் சாப்பிட்றது இருக்கட்டும்.
ஆ
ஃபோனில் யாரு? ஃபேஸ்புக் ஃப்ரெண்டா?
ஆமாக்கா, சேட் பண்ண கூப்பிடுறா.
வர வர ஒழுங்கா சாப்பிட மாட்டேங்கிற, தூங்கவும் மாட்டேங்கிற, எப்ப பார்த்தாலும் சேட்டிங்கு ஃபேஸ்புக்குன்னே இருக்க. காதல் பண்ற வயசை விட்டுட்டு இப்ப லூட்டி அடிச்சிட்டு இருக்க.
அக்கா, we are just ஃப்ரெண்ட்ஸ்க்கா.
பொய் சொல்லாதடா, இதே மாதிரி எத்தனை தடவை தான் சொல்லுவ?
ஆமாக்கா, என் குறும்படத்துக்கு ஏத்த குறும்பு பொண்ணு, அதான் டக்குன்னு பிடிச்சிட்டேன்.
நிஜ வாழ்க்கையிலயும் அவளை ஹீரோயின் ஆக்கிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் பாரம் குறைஞ்சிரும்.
சிம்பாலிக்கா நான் உனக்கு பாரம் சொல்ற பத்தியா?
சேச்சே, நான் தாண்டா உனக்கு ரொம்ப பாரமா இருக்கேன். நீ ஜெயிக்கணும், கண்டிப்பா ஜெயிக்கணும்.
ஆரம்பிச்சிட்டியா உன் சின்ன திரை சீரியல் எபிசோட? இங்க வா. நீ எனக்கு அக்கா மட்டும் இல்லை, 10 மாசம் சுமக்காத தாய். உன்னை அவ்வளோ சீக்கிரம் இழக்க மாட்டேன்க்கா.
இப்படியே எமோஷனலா பேசி என் வாயை அடைச்சிரு. இந்த வழி இது தொடச்சுக்கோ.
உன்னை
டெல்மி குணா,
Hello.
Hi Lara.
Hi Guna, எப்படி இருக்கீங்க Guna?
Fine Lara.
Sorry.
Sorry Lara.
நான் தான் உங்களுக்கு சாரி சொல்லணும். நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம இஷ்டப்படி பேசிட்டேன்.
பரவாயில்ல விடுங்க.
Please Guna, I'm sorry.
நான் உங்களை எதுக்கு கூப்பிட்டேன் தெரியுமா? உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்கு.
அப்படியா? சர்ப்ரைஸா?
யா.
I'm waiting Guna.
சொல்றேன் சொல்றேன்.
எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ப்ளீஸ் சீக்கிரமா சொல்லுங்க குணா.
என் லாரா தான் என் குறும்படத்துக்கு குத்து விளக்கேத்தி ஸ்கிரீனிங் பண்ணணும்.
ஆ அப்படியா? நான் இல்லாம எப்படி முடிச்சீங்க?
அதுதான் surprise.
Guna, come on Guna. அப்போ ஸ்கிரீனிங் எப்போ குணா?
இப்போ நீங்க நினைச்சா இந்த நிமிஷம்.
ஓ, என்ன சொல்றீங்க குணா? எப்படி இது முடியும் குணா?
நீங்க விரும்பினா இப்பவே பார்க்கலாமே.
அப்போ நீங்க வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணலாமே.
That is impossible. நான் உங்க கூட சேர்ந்து பார்க்க ஆசையா இருக்கு. பக்கத்துல உட்கார்ந்து பார்க்கணும்னு சொன்ன உடனே கொஞ்சம் யோசனை பண்ற மாதிரி தெரியுது.
சேர்ந்து பார்த்தா ஜாலியா தான் இருக்கும். ஆனா
என்ன சொல்றீங்க?
சரி,
அது போதும்.
காலையில எப்பவும் நான் 3 மணிக்கே எழுந்து படிக்கிற ஹேபிட் இருக்கு.
லாரா, நீங்க எந்த நேரத்துக்கு கூப்பிட்டாலும் I am ready.
உங்களுக்காக மாடியில காத்துட்டு இருப்பேன்.
Oh, that sounds good.
All right, will see you soon.
Thank you. Guna, நீ நினைச்சதை சாதிச்சிட்டடா. போய் தூள் கலப்பு.